நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற வேத வசனத்தை நாம் தியானிக்கலாம். மறைந்து கிரியை செய்கிற குடும்பத்தில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வில் மறைந்து கிரியை செய்கிற ஆவிகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக கடைசியாக நாம் தியானிக்கக்கூடிய ஆவியை குறித்து ஆவியானவர் நமக்கு கட்டளையிடுவாராக, கற்றுக் கொடுப்பாராக. எடுத்தவங்க வாசிங்க. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள்.
நான்
வாசினா.
வாசிங்க.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள். தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம்.
இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். கடைசியாக நம்முடைய வாழ்வில் இந்த உலகத்துல அதிபயங்கரமாய் கிரியை செய்கிற ஒரு ஆவி என்று சொன்னால் இந்த வஞ்சிக்கிற ஆவி. இது தேவனை சார்ந்தவர்களையும் தேவனை சாராதவர்களையும் அடிக்ட் பண்ணி வைத்துவிடும். வஞ்சிக்கிற ஒரு கிரியை. வஞ்சிக்கிற ஆவி என்று சொன்னால் ஒன்றும் இல்லாதத இருக்கிறது போல காண்பிக்க செய்கிறது, இருக்கிறத ஒன்றுமில்லாதது போல காண்பிக்க பண்ணுகிறது. இதுதான் இந்த வஞ்சிக்கிற ஆவியின் மிக முக்கியமானது. உலகம் என்பது ஒன்று கிடையாது. உலக பிரமாண வழிகளும் நம்மை நல்ல வழியில கொண்டு செல்லாது எல்லாம் நமக்கு தெரிந்தாலும் இந்த வஞ்சிக்கிற ஆவி அதே வழியில நம்மை கொண்டு செல்லும். அதுதான் ஜீவன், அதுதான் நமக்கு பலன் என்று சொல்லி நம்மளை வழி தப்பி போக பண்ணிவிடும். ஆகவே இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற காரியத்தை குறித்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர். அதே போல இன்னொரு வசனத்தை நம்ம எடுத்தவங்க வாசிங்க. யோசுவா ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. யோசுவா ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
இஸ்ரவேலர் பாவஞ்செய்தார்கள், நான் அவர்களுக்குக் கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவுசெய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் வைத்ததும் உண்டே. அந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்கும் போது தெளிவா சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை அதுல நமக்கு தெளிவா புரிகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இந்த நாளிலும் கற்றுக் கொடுக்கிற அந்த வேத வசனத்தை அடிப்படையில இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். அப்ப இந்த வஞ்சிக்கிற ஆவி என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல தேவனுடைய கட்டளைக்கு எதிராக செயல்பட வைத்து நம்மை தேவனை விட்டு விழச் செய்கிறோம். இன்னைக்கு இதுதான் மிக முக்கியமாய் செயல்படுகிற ஒரு கிரியையா இருக்கிறது. இந்த வஞ்சிக்கிற ஆவியினுடைய செயல்பாடு என்ன? நான் ஏற்கனவே முதல்ல நான் உங்களோடு கூட நான் அதை சொன்னேன். என்ன ஒரு காரியம்? அப்ப கர்த்தருடைய கட்டளைகளுக்கு எதிராக நம்ம செயல்பட வைக்கிற அந்த கிரியைகளை நாம் எப்படி இனம் கண்டு கொள்ளுவது? ஆண்டவர் சொல்லுகிறாரு, நாம் கோவப்படுவது சரியா தவறா?
தவறு.
தவறு. ஆனா பிசா என்ன சொல்லுவான், நீ நியாயமா கோவப்படுற, அதனால ஒண்ணும் தப்பு இல்ல சொல்லுவானா இல்லையா?
நோ.
வழங்குதான் வழங்கலையா? நீ கோவப்படுறது தப்பு கிடையாது, நியாயமா தானே கோவப்படுற. ஆனா அந்த பிசாசினுடைய செயல்பாடை நம்ம பார்க்கணும். இருக்கிறதை இல்லாதது போல காட்டுவான். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆண்டோட வார்த்தைய அப்ப எப்படி நம்ம புறக்கணிக்க முடியுமோ அதை அழகா புறக்கணிக்க வைப்பான். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதுங்க. ஆனா கோபப்படு, ஒண்ணும் தப்பு இல்ல. பிரிவினையை கொண்டு வா. ஆண்டவர் சொல்றாரு பிரிவினை கூடாதுங்கிறாரு. இன்னைக்குலயும் மனுஷனுக்குள்ள பிரிவினை உண்டா?
ஆ.
எரிச்சல் படக்கூடாது, யார் மேலே கசப்பு கூடாதுங்கிறாரு. உண்மையா இல்லையா? இன்னைக்கும் மனுஷன் மத்தியில யாரை குறித்து கசப்பு இல்லாத மனுஷரை சொல்ல சொல்லுங்கப்பா, இவங்க மேல எனக்கு கசப்பே கிடையாது, ஒருவர் மேல எனக்கு கசப்பு இல்லைன்னு. புரியுதா உங்களுக்கு?
ஆ.
இப்ப இந்த வஞ்சிக்கிற ஆவி நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறத புரியுதான்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா கோபப்படுறது ஆண்டவருடைய கட்டளையில தவிர்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதை சுலபமாக நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இது நம்மள அறியாமலே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது நமக்கு பெரிய ஒரு தவறா தெரியல. சில இடத்துல நியாயமான கோபம், நியாயம் இல்லாத கோபம் வேற பிரிச்சு பாக்கணும். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
இது நியாயமா நான் கோபப்பட்டேன், கோபப்படலன்னா அது இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு. ஆண்டவர் அப்படி சொல்லலையே. இது நியாயமான கோபம் வேற, நியாயம் இல்லாத கோபம் சொல்லி ஒண்ணுமே சொல்லல. நியாயத்தை தீர்க்கிறவர் கர்த்தர். நம்ம கோவப்பட்டு நம்ம நியாயம் கோவப்படும் போது நம்ம மற்றவங்களை நியாயம் தீர்க்கிற அளவுக்கு நம்ம மாறி விடுகிறோம். கசப்பு வைத்திருக்கிறது எல்லாமே ரொம்ப கவனம். இன்னைக்கு நிறைய நேரத்துல பிசாசு சொல்றதுன்னா ஆராதனை நேரம் பயபக்தியா உட்கார்ந்துருப்பாங்க. ஆராதனை நேரத்துல அவங்களுடைய பிரேயருடைய லைஃப் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அப்படி டோட்டலா ஆராதனை முடிஞ்சு ஆலயத்தை விட்டு வெளியே வந்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க லைஃப் டோட்டல் சேஞ்ச். அதே நேரத்துல தன்னுடைய குறைவை என்னைக்குமே பார்க்க கூடாது. அவங்கள பாரு எப்படி இருக்காங்க, இவன் இந்த குறை இருக்கான், அவன் அந்த குறை, மத்தவங்கள குறைகளையே பார்க்க சொல்லும், தான் குறைய பார்க்க வைக்காது. இதுதான் அந்த வஞ்சிக்கிறாவி. அதான் நான் என்ன சொல்றேன், இருக்கிறத இல்லாத போல, இல்லாத இல்லாததை இருக்கிறது போல காமிச்சோம். ரொம்ப கவனம். உலக நன்மையை வைத்து தேவன் கூட இருப்பதாக நினைக்க வச்சிரும். இன்னைக்கு நிறைய நேரத்துல வருது, ஆண்டோடைய பிள்ளைகள் முழுமையாக பரிசுத்தமா வாழ முடியுமா முடியாதா? சொல்லுங்க பாக்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் முழுமையான பரிசுத்தத்துல வாழ முடியுமா முடியாதா?
முடியும் தான்.
முடியும். ஆனா இன்னைக்கு உலகம் எப்படி கற்றுக் கொடுக்கு, அந்த அளவுக்கு நம்மளால பரிசுத்தமா வாழ முடியாது. நம்ம என்ன கடவுள் சொல்றாங்க கேட்டிருக்கீங்களா?
ஆ.
நம்மளையே விசுவாசத்துல இதெல்லாம் வஞ்சிக்கிறாவி. அந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தமா வாழ முடியாது. எல்லாத்துலயும் பரிசுத்தமா வாழ முடியாது. வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுதானே ஐயா பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறாரு. அவர் சகல சத்தியத்துக்குள்ள உங்களை நடத்துவார். எந்த மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்து கிரியை செய்கிறாரோ அந்த மனுஷன் முழு பரிசுத்தவானாய் மாறுவான். அதனாலதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பரிசுத்தவான் பரலோக ராஜ்யத்துக்கு போறதை விட அதுக்கு முக்கியமான அடையாளம் என்னன்னா பரிசுத்தாவி. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவின்னு சொல்லுவது. அப்போ நமக்கு பரிசுத்தத்துல நம்ம நிலைச்சிருக்குங்கிறதுக்கு அடையாளமே நான் பரிசுத்த ஆவியான ஆவியானவரால் நடத்தப்படுவது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ரொம்ப கவனம். அந்த வஞ்சிக்கிறாவி ரொம்ப அந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தம், நம்ம அந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தமா இருக்க முடியாது. முடியும். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான்னு தான் வேதம் சொல்லுது. அப்படித்தானே சொல்லுது?
ஆமா தான்,
இருக்கா இல்லையா? வசனம் இருக்கா இல்லையா?
இருக்குதான்.
ஆஹ் யோசிச்சு எடுத்து பாருங்களேன். ஒன்று யோவான்ல ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று யோவான் அஞ்சு பதினெட்டு.
தேவனால் பிறந்த எவனும் பாவஞ் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னைக் காக்கிறான், பொல்லாங்கன் அவனைத் தொடான்.
தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். அதான் சரியான அடி.
அப்போ நம்ம ஏதோ ஒன்று வஞ்சிக்கிறது, நம்ம அந்த அளவுக்கு முடியாது, அந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள பிரியமா இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள பரிசுத்தமா வாழ முடியும் ஐயா, முடியும். என் தேவன் என்னை நடத்தும் பொழுது, என் தேவன் என் வாழ்க்கை நடத்தும் போது அது முடியும். ஆனால் இந்த வஞ்சிக்கிற ஆவி என்ன செய்யும்னா அந்த அளவுக்கு முடியாது. அதே நேரத்துல இது என்ன செய்யும் தெரியுமா? உலக நன்மை ஒரு மனுஷன் கிடைச்சிட்டே இருந்தா உன் கூட ஆண்டவர் இருக்கான்னு ஏமாத்த வச்சிரும். வழங்குதா வழங்கலையா?
ஆ,
இன்னைக்கு அற்புத அடையாளங்களை வச்சு இன்னைக்கு ஒரு பிசாசு வஞ்சிக்க முடியுமா முடியாதா?
புரியும்ண்ணா.
ஏன் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வாசிச்சீங்கன்னா ஒரு சில வசனங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு ஈஸியா புரியும். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிங்க. உபாகமம் பதினொன்று பதினாறு. உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிங்க.
உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமலும் நீங்கள் வழி விலகி அந்நிய தேவர்களைச் சேவித்து அவர்களை நமஸ்கரியாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள்.
அந்த சொன்னார், உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமலும். அதான் முக்கியம். இருதயம் வஞ்சிக்கப்படுறா இப்படி எல்லாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய காரியங்கள் நம்ம கவனிக்கவே கிடையாது, நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஆண்டோடைய கட்டளை இதனால மீறுகிறோமோ, ஆண்டோரை விட நம்மளுடைய காரியங்களை வந்து நம்மளை அந்த அளவுக்கு பிசாசு நம்மளை பினிஷிங்கா அடிச்சுவான், ஏமாத்துவான், வஞ்சிப்பான். கவனமா இருக்கணும். அழகா பேசுவான், நம்மளால கோவப்படாம இருக்க முடியாது. இந்த இடத்துல நீ நியாயமா தான் கோவப்பட்ட. நம்மள ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம். ஏன்னா இந்த கடைசி காலத்துல வஞ்சிக்கிற ஆவி பயங்கரமா செய்யறது. நீ செய்யறதெல்லாம் சரிதான், எல்லாத்தையும் ஆண்டவர் அறிவார், நீ சூப்பர் அப்படித்தானே ஏவாள்கிட்ட சொன்னா இல்லையா?
ஆமாண்ணா.
நீ செய்யறதெல்லாம் கர்த்தர் அறிவார், எல்லாம் அவருக்கு தெரியும், நீ செய்யறதெல்லாம் கரெக்ட் தான், அத எல்லாத்தையும் நீ ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கறதுதான் பிசாசோட வேலை. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது எல்லாத்தையும் நீங்க திறக்கப்படும். இது எல்லாத்தையும் நீங்க இனிமே சரியாதான் இருக்கிறீங்க என்று சொல்லி தேவன் அறிவார் என்று. அப்ப எவ்வளவுக்கு இது ஆண்டவரே சொன்ன மாதிரி சொல்லிடுவான். கவனம் மாத்தி வருதான் பாரு. வேதத்துக்கு புறம்பான ஆலோசனை தேவன் சொன்னபடியே தான் வரும். வழங்குதா வழங்கலையா?
ஆ.
ஆலோசனை இந்த வஞ்சிக்கிற வஞ்சிக்கிற ஆவி கொடுக்கிற ஆலோசனை தேவன் சொன்னபடிதான் வரும், தேவன் சொன்னதாக வரும். கவனம், புரியுதா புரியலையா? அதுதான் அந்த இதுல அந்த வசனத்தை கூட வாசிங்களேன். ஆதியா மூணு நாலு வாசிங்க.
தோட்ட ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை.
ம்
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
ம் வழங்குதா?
யார் அறிவார் என்றது?
தேவன் அறிவார்.
நீ செய்யறது எல்லாத்தையும் ஆண்டவர் அறிவாரு. ஆண்டவர் தான் சொன்னாருப்பா, ஆண்டவர் தான் தெரியுமே, ஆண்டவர் சொன்னாருன்னு அழகா பேசு. ரொம்ப கவனம். இந்த வஞ்சிக்கிற ஆவி ஆண்டவர் சொன்னாருன்னு தான் வரும், சொல்லி இருக்கிறதுன்னு வராது. அதான் எல்லாத்தையும் ஆண்டவர் சொன்னார்தான். அப்படிதான் ஆண்டவர் சொல்லாமே இது நடக்கும். அப்ப ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தெல்லாம் இப்படி செஞ்சிருக்காரு? எல்லாம் ரொம்ப கவனம். நம்முடைய பரிசுத்தத்துக்கும் விசுவாசத்துக்கும் எதிராக வருகிற ஆலோசனையை நீ எவ்வளவு வேணும் செயல்படுத்தாத, கீழ்ப்படியாது. தேவன் நமக்கு கொடுத்த வசனத்துக்கு புறம்பாக நம்மை செய்ய தூண்டுகிற, பார்க்க தூண்டுகிற, நடக்க தூண்டுகிற எந்த காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாலு ஐந்து வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தி நான்கு நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக்கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
எப்படி வரும் சொன்னதை புரிஞ்சுட்டா? போ.
ஆண்ணா.
அநேகர் வந்து என்ன சொல்லுவாங்க? என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். பதினோராம் வசனம்
அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
புரிஞ்சுட்டா? இருபத்தி நாலு
ஏனெனில் கள்ளக் கிறிஸ்துக்களும் கள்ளத் தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
எப்படி நடப்பாங்கன்னு புரிஞ்சுட்டா உங்களுக்கு? கவனம். அற்புத அடையாளங்கள் அல்ல, வேத வசனம். கடைசி காலத்துல இன்னைக்கு புறக்கணிக்கப்பட்ட ஒரு அநேக கள்ள கிறிஸ்துகள், கள்ள போதகர்கள் எழும்பி என்ன அற்புத அடையாளத்துல மையப்படுத்தான். தேவன் இன்னைக்கு நம்மளை கொண்டு வந்து அவருக்கு பிரியமா நடந்தா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அது அற்புத அடையாளம் தான் இல்லையா? எந்த மனுஷனோடு ஆண்டவர் இருக்காதோ அதான் அற்புத அடையாளம். உலக நன்மை பெறுவது அற்புத அடையாளம் அல்ல. விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இதை மனசுல வைங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருப்பதுதான் அற்புத அடையாளம். அவர் நமக்கு செய்வதல்ல, அவர் இருக்காரான்னு மாத்திரம் பாருங்க. புரியுதா புரியலையா?
ஆமா.
அற்புதம் அடையாளம் இது நம்ம உலக நன்மை அல்ல, அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம உலக நன்மை தான் அற்புத அடையாளங்கும் போது அதை பார்த்துக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? வஞ்சிக்கப்படுறோம். ஏனென்றால் இது நிமித்தமே வஞ்சிக்கப்படுவோம். உண்மையா இல்லையா? புரியுதா புரியலையா?
ஆ.
ஏன்னா உலக நன்மை இன்னைக்கு பிசாசாலையும் கொடுக்க முடியும். உலக நன்மை இல்ல, உன் கூட இருக்கிறதுக்கு அட அற்புத அடையாளம் என்னப்பா நடந்திருக்கு? ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில என்ன அற்புதம்? என்ன என் கூட இருக்கிறதான் ஏன் அற்புத அடையாளம்? நீ இதை சொல்லு. இயேசு கிறிஸ்து என் கூட இருப்பதுதான் அற்புதம் அடையாளம். நீ விசுவாசிக்கிறியா? நீ அதை நம்புறியா? இதை விட ஒரு அற்புத அடையாளம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இயேசு கிறிஸ்து ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், யாரும் பார்க்க கூடாதவர், உன் கூட வாசம் பண்றதை விட இந்த உலகத்துல சிறந்த அற்புத அடையாளம் எதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்லண்ணா.
சிறந்த அற்புத அடையாளம் எதுன்னா இதான். உண்மையா இல்லையா?
ஆ.
இன்னைக்கு என்னது, ஒவ்வொரு காரியத்திலும் பெரிய பெரிய அற்புதம் நடந்துட்டுன்னா அதைத்தான் பெருசா பேசுறோம். இன்னைக்கு உலக நன்மை ஆண்டவர் அதுக்கெல்லாம் சாதாரண காரியம். காற்றையும் காண முடியாது, மழையும் காண, ஆனா வாய்க்கால் நிரப்பப்படும். அது வந்து ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆனா அதை நம்ம பெருசா இன்னைக்கு இந்த கடைசி காலில் வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. ஏன்னா பிசாசாலையும் பிசாசானாலும் நமக்கு என்ன செய்யும், உலக நன்மைகளை கொடுக்க முடியும். முடியுமா முடியாதா?
ஆமாண்ணா.
ஆஹ் அதை மையப்படுத்திக்கிட்டு நம்ம யாரு பின்னாலையும் போயிடக்கூடாது. வஞ்சிக்கிறாவி ரொம்ப இதா இருக்கும், பயங்கரமா நடக்கும். அன்ற சில கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கும். அப்படித்தானே போட்டிருக்கு.
ஆமாண்ணா.
ஆண்டோட பிள்ளைகளை கூட வஞ்சிக்கத்தக்கதான பெரிய அடையாளங்களும் அற்புதங்களும். நீ உன் மைண்ட்ல இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல எழுதப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு அடையாளம் என்னன்னா, மிகப்பெரிய சிறந்த அடையாளம் எது, அற்புதம் எது அப்படின்னா என் கூட இயேசு கிறிஸ்து இருப்பதுதான். அவரை விட நமக்கு பெருசா எதுவும் உண்டா சொல்லுங்க பாப்போம்.
இல்லண்ணா.
நம்ம கூட இருக்கிறத விட மரித்தவங்க உயிர் தெழுகிறது, வியாதியிலிருந்து விடுதலை ஆகிறது, பலத்த காரியங்கள் நடக்கிறது, இயேசு நம்ம கூட இருப்பது. அதைத்தான் நீ பார்க்கணும். ஏன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். பிசாசு அநேகரை வஞ்சிக்கிற காரியத்துல இருக்கிறான். இது கடைசி காலம், எச்சரிப்பின் காலம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பது.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தைச் சுதந்தரிப்பதில்லையென்று அறியீர்களா?
ம்
வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசிமார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபசாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண்புணர்ச்சிக்காரரும்
ம்
திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தைச் சுதந்தரிப்பதில்லை.
ம் இப்ப நல்லா கவனிங்க. அநியாயக்காரன் என்றாச்சு சுதந்திரம். ஆனா பிசாசு சொல்லுவான் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவங்க வாழ்க்கையில எவ்வளவு ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறாரு, உலக நன்மை நிறைய இருக்கு, அதனால இவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போயிருவாங்க அழகா சொல்லுவான் பிசாசு. அவங்களுக்கு நினைச்சதை விட அதிகமா அற்புதம் செய்யற அதை சாட்சியா கூட அநேகர் சொல்லுவாங்க என் வாழ்க்கையில. ஆனா அவங்க வாழ்க்கை கர்த்தருக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லாம இருக்கும்.
ஆண்டவர் அதைத்தான் சொல்ல, நீ வஞ்சிக்கப்படாதப்பா, எச்சரிக்கையா இருங்கிறாரு. எந்த ஒரு பாவம் இருந்து கொண்டு அற்புத அடையாளத்தை வைத்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யங்களை வைத்து தேவன் கூட இருப்பதும் பரலோகத்துக்கு அழைத்து செல்வதும் அடையாளம் அல்ல. ஒரு மனுஷன் தேவனோடு இருக்கிற அளவுக்கு வாழ்க்கை இருக்கான்னு முத பார்க்கணும். அதே ரெண்டு கொரிந்தியர்ல பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்று.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவைப் பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
பவுலும் சொல்றாருல, சொல்லுதாரா இல்லையா?
ஆமாண்ணா.
வஞ்சிக்கிற ஆவி எப்ப இருந்து இருக்குன்னு புரியுதா உங்களுக்கு?
ஆ.
கடைசி காலத்திலும் செயல்படுகிற முக்கியமான ஆவி இதுதான். கடைசி காலத்துல செயல்பட போகிற முக்கியமான ஆவியும் இதுதான். ஆதியிலையும் இருந்துச்சு. வசனம் தெளிவா சொல்லுது, சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். ஏன்னா நாலாம் வசனம் என்ன சொல்லுது? எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகிப்பீர்களே. இன்னைக்கு நிறைய நேரத்துல பயங்கரமான இந்த கடைசி காலம் ஆட்டம் கொண்டாட்டம் அப்படி இல்லை அப்படின்னா உலக நன்மை, இதை சார்ந்துதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு ஊழியம். இன்னைக்கு கடைசி காலத்துல பிசாசன் பல்வேறு விதத்துல வஞ்சித்து கொண்டு இருக்கிறான் ஜனங்களை. கவனம். அதே போல கலாத்தியர் எடுத்துருங்க. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் ஆறு மூணு.
ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்க வஞ்சிக்கிறவனாவான்.
ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்த தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினாலே தன்னை தானே வச்சு. ஏன்னா நமக்கு ஒன்றுமே இல்லை, தேவ பலன் இல்லாம என்னால ஒண்ணும் இல்லை. எப்போ ஒருத்தன் தன்னை வெறுமையாக்கி எல்லாம் ஆண்டவர்னு சொல்லனா அப்பதான் அவன் சரியான பாதையில சொல்லுவான். நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன், எல்லாம் எனக்கு தெரியும் தானே, அவன் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம் இது. வஞ்சிக்கிற ஆவி ரொம்ப கடைசி காலங்கள பயங்கரமா போட போராடுகிறதை நாம் பார்க்க முடியும். அது ஆதியிலிருந்து இருக்கு, இப்போது வரைக்கும் செயல்படுகிறது. எச்சரிக்கையா இருக்கிறார். ஆதாம் ஏவாள் ஏமாற்றின அதே கிரியை இன்றைக்கும் செயல்படுகிறதை நாம் பார்க்க முடியும். கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிங்க. கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
ஒருவனும் நயவசனிப்பினாலே உங்களை வஞ்சியாதபடி இதைச் சொல்லுகிறேன்.
ஒருவனும் நயவசனிப்பினாலே உங்களை வஞ்சியாதபடிக்கு இதை சொல்லுகிறேன். ரொம்ப கவனம். அதே மாதிரி பத்தொன்பதாம் வசனமும் அப்படிதான் சொல்லுது இல்லையா? மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனை விருப்பமுற்று காணாத வழியிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். உலக வழக்கத்துக்கு நம்மளை கொண்டு போவான், கவனம். உலக வழக்கத்துல நம்ம விழுந்து விடாதபடி நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். இது கடைசி காலம் தம்பி, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிற வேண்டிய காலம், எச்சரிக்கையா இருக்கிற வேண்டிய காலம். நம்ம எப்படி நடக்க, அப்ப என்ன செய்யணும்? ஒரு வசனத்தை வாசிங்க. ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியைச் செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராயிருக்கிறதுபோல தானும் நீதியுள்ளவனாயிருக்கிறான்.
அதான் பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறான். அவ்வளவுதான். இதற்கு மாறான ஒரு காரியம் ஒன்றுமே கிடையாது. நீதி செய்கிறது ஆண்டவர் விருப்பம். நிறைய நேரத்துல அது கலைஞ நேரங்களை விழுந்து போறதுக்கு நிறைய நேரத்துல கடைசி காலங்கள அதிகமா செயல்படும். டைரக்டா மோத மாட்டான். ஏவாள்கிட்ட போய் நேரடியா மோதுறானா, நீ இந்த பழத்தை சாப்பிட்டுதான் ஆகணும்னு போய் போறான்னா
இல்ல.
இவ்வளவு ரொம்ப கவனம் தம்பி. ரொம்ப இந்த கடைசி காலங்கள்ல நம்ம எச்சரிக்கையாய் வைத்துக் கொள்ள வேண்டிய இரண்டு முக்கியமான நம்மளுடைய சரீரத்துல இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு உறுப்பு எதுன்னா நம்முடைய கண்ணும் காதும் தான் ரொம்ப கவனம். வஞ்சிக்கிறதுக்கு இந்த ரெண்டு தான் வார்த்தையால நம்மளை பார்க்க வைப்பான். ஒன்று நம்முடைய கண்கள் மூலமாய் பார்க்க வைப்பான், இல்லைன்னு நம்முடைய காதுகளாய் கேட்க வைப்பான். இது மூலமா தான் வஞ்சிக்கணும். இந்த ரெண்டு மூலமா தான் இதயத்துல போய் நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். அப்ப நம்மளை வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் இந்த ரெண்டு கவனம், கண்ணையும் காதையும் நீ கவனமா கொள்ளுங்க. சத்தியத்துக்கு விரோதமா எதையும் யாரு செய்ய சொன்னாலும், ஒருவேளை யாரு செய்தாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ளாத, அனுமதிக்காத. மிகப்பெரிய ஒரு அற்புத அடையாளம் இயேசு நம்மோடு இருப்பார். இதை நீங்களும் உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்தை ஆழமா பதித்துக் கொள்ளுங்க, மத்தவங்கட்டையும் சொல்லுங்க. பெரிய அற்புத அடையாளம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில மாற்றம் நடந்தது இல்ல, உங்க வாழ்க்கையில இயேசு வந்தாதான் மிகப்பெரிய அற்புதமோ அடையாளம் தான், மிகச்சிறந்த அற்புத அடையாளம் அதுதான்ங்கிறத நம்ம, இதான் உண்மை, இதான் உண்மை, வேற ஒன்று கிடையாது.
அதுதான் நமக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தரும். நம் வாழ்க்கையில நடக்கிற உலக வாழ்வில் நடக்கிற அற்புத அடையாளங்கள் நமக்கு வந்து பரலோகத்தை பெற்று தராது. உலக நன்மைகள் மூலமா வருகிற அற்புத அடையாளங்கள் எனக்கு பரலோகத்தை பெற்று தராது. ஆனா இயேசு கிறிஸ்து அங்கூட இருக்கும் பொழுது எனக்கு பரலோகத்தை பெற்று தருவதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தபடி நாம் சரியாக வாழும் பொழுது, ஆண்டவர் சொன்னபடி நாம் ஆண்டோடைய வார்த்தைக்கு விரோதமா யார் சொன்னாலும் அதை இனம் கண்டு கொள்ளும் பொழுது நிச்சயமாக நாம இந்த வஞ்சிக்கிற ஆவிலிருந்து தப்பித்துக் கொள்ளுவோம். ஆகவே உலக நன்மைகள் வருகிறதோ வரலையோ, இருக்கிறதோ இல்லையோ, இயேசு என் கூட இருக்கிறாருங்கிறத மாத்திரம் உறுதிப்படுத்த. இயேசு நம்மோடு இருந்தா எதையும் நாம் ஜெயிக்க முடியும். இந்த வார்த்தையை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தா அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம் ஒவ்வொருவரையும் அவருக்கு ஏற்றபடி நடத்துவாராக. ஆமென்.